ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்கள், இவங்களை சொல்லி ஆகணும் கண்டிப்பாக. ஏன் சொல்லி ஆகணும் இந்த நேரத்தில் அப்படின்னீங்கன்னா, காளையார் கோவில் சிவன் கோவிலை காத்தவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள், உயிர் தியாகம் செய்தவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். பிரிட்டிஷ் ஏதாபத்தி பிரிட்டிஷ் ஏதாபத்தி வெள்ளைக்காரன் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். அந்த வெள்ளைக்காரன் வந்து அதாவது சூழ்ச்சிகள் நிறையா இருக்கும். ஏன்னா கூட இருங்க குழி பறிக்கிற கூட்டங்கள்லாம் தமிழர்கள் இருந்தாங்க. அந்த கூட இருக்கிற குள்ளநரியெல்லாம் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த ஏதாபத்திட்ட போய் சொல்லி இந்த மாதிரி வந்து காளையார் கோவிலை இடிச்சா இடிச்சாத்தே அவங்க வந்து அவங்கள இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் உயிர் தியாகம் செய்தவர்கள், தெய்வத்துக்காக காளையார் கோவிலை காத்தவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். இந்திய சுதந்திர போராட்ட பாரத தேசத்துக்காக போராட்ட.